நாங்கள் கலந்து கொள்வதில்லை என்ற முடிவெடுத்திருப்போம் ஒரு ராணுவத்தினருக்கு அரச பிரதிநிதிகளோடு சேர்ந்து வாக்களித்திருக்கிறார் தலையசைத்து வாக்களிப்பது சம்பந்தமாக பயிரகமாக சொல்லியிருக்கிறார் அப்படி வாக்களித்ததாக ஒப்புக்கொண்டிருக்கிறார் அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் அதை திருத்த வேண்டும் ஜனாதிபதி அவர்களும் இன்றைக்கு வியாபாரத்துக்கு வந்து பொங்கல் கொண்டாடி இருக்கிறார் வேலணையிலே ஒரு பொங்கல் திருவிழா ஒன்று நடைபெறுகிறது இந்த நிகழ்விலேயும் கலந்து கொள்ளுமாறு எங்களுடைய கட்சியைச் சேர்ந்த உள்ளூராட்சி தவிசாளர்கள் மற்றவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது கட்சியாக நாங்கள் ஒரு முடிவெடுத்திருக்கிறோம் ஜனாதிபதி கலந்து கொள்ளுகிற இந்த அரச பொங்கல் விழாவிலே நாங்கள் கலந்து கொள்வதில்லை என்ற முடிவெடுத்திருப்போம் இதற்கு பிரதானமான காரணம் இந்த ஆட்சியிலே பிரஜா சக்தி என்ற பெயரிலே அரச இயந்திரத்துக்கு சமாந்திரமாக கட்சி சம்பந்தப்பட்ட கட்சி தங்களுடைய கட்சியை அடிப்படையாக கொண்ட ஒரு அமைப்பு ஒரு வேலை திட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறோம் இதை குறித்து நாங்கள் பல எதிர்ப்புகளை தெரிவித்திருக்கிறோம் உள்ளூராட்சி சபைகள் செய்ய வேண்டிய பல சேவைகளை அவர்கள் திசை திருப்பி விசேஷமாக வடக்கிலேயும் கிழக்கிலேயும் தங்களுக்கு உள்ளூராட்சி சபை அதிகாரங்கள் கிடைக்காத காரணத்தினாலே சமாந்திரமாக வேறொரு அமைப்பை உபயோகித்து நேரடியாக அந்த பணிகளை அந்த அமைப்பு செய்யும் பிரஜா சக்தி என்ற அமைப்பு செய்யும் என்ற எண்ணத்திலே அவர்கள் இதனை ஸ்தாபித்திருக்கிறார்கள் இது மிக மிக தவறான ஒரு விடயம் மக்களுடைய தெரிவினாலே அமைக்கப்பட்டிருக்கிற உள்ளூராட்சி சபைகள் செய்ய வேண்டிய கர்மங்கள் உள்ளூராட்சி சபைகள் தான் செய்ய வேண்டும் சட்டப்படி அதுதான் செய்ய முடியும் அதுக்கு மாறாக அரச மத்திய அரசாங்கத்தினுடைய அதிகாரத்தை உபயோகித்து வறுமை ஒழிப்பு திட்டம் என்ற ஒரு போர்வையின் கீழே இந்த பிரஜாசக்தி அமைப்பு செயல்படுவதை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம் இதனை சட்டத்தின் முன்பாக கூட சவாலுக்குட்படுத்துவதற்கு இருக்கிறோம் ஏனென்று சொன்னால் முன்னொரு காலத்திலே சுனாமிக்கு பிறகு வடக்கிலே கிழக்கிலே மிகவும் முக்கியமாக பாதிப்படைந்திருந்த பிரதேசங்களுக்கு முயல்கட்டுமானத்துக்கு என்று சொல்லி அன்றைய அரசு சந்திரிகா பண்டார் நாயக்க குமார் துங்க தலைமையிலான அரசு தமிழக விடுதலை புலிகளோடு ஒப்பந்தத்தை செய்து பி டாம்ஸ் என்று அழைக்கப்படுகிற அந்த ஒப்பந்தத்தின் மூலமாக நிவாரணப் பணிகள் செய்வதற்கென்று ஒரு அமைப்பை ஏற்படுத்திய போது இதே தான் உச்ச நீதிமன்றத்துக்கு சென்று அதனை சவாலுக்குட்படுத்தி அதனை நிறுத்தினார்கள் அதனை நிறுத்துவதற்கு அவர்கள் பாவித்த கருப்பொருள் அரச அமைப்புகளுக்கு சமாந்திரமாக வேறொரு ஒரு அமைப்பை உருவாக்க முடியாது அது நிவாரணமாக இருந்தாலும் அதனை செய்ய முடியாது என்று சவாலுக்கு உட்படுத்தி மிக மோசமான பாதிப்படைந்திருந்த அந்த சுனாமி பேரலையினாலே உய்கட்டுமானம் அதுக்கு பிறகு உள்கட்டுமானம் செய்வதற்கான இந்த அமைப்பை பீட்டம் என்கின்ற அமைப்பை இல்லாமல் செய்தவர்கள் அவர்கள் அதே அடிப்படையிலே அதே சட்ட அடிப்படையிலே தான் அவர்கள் இன்றைக்கு செய்வதும் சட்டவிரோதமானது அரசாங்க நிறுவனங்கள் அல்லது சட்டத்தினாலே ஏற்படுத்தப்பட்ட உள்ளூராட்சி சபைகளினூடாக சட்டபூர்வமாக செய்ய வேண்டிய பணிகளை தவிர்த்து அது தங்களுடைய கையிலே இல்லை என்பதற்காக இன்னொரு சமந்திரமாக வேறொரு அமைப்பை உருவாக்கி அதிலே தங்களுடைய கட்சிக்காரர்களை நியமித்து முழு முட்டு முழுக்க தங்களுடைய கட்சிக்காரர்களை அதிலே நியமித்து தேசிய மக்கள் சக்தி இந்த நிவாரணப் பணிகளை செய்வதாக ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவதற்கு அரச பணத்திலே நிதியிலே ஆஹ் தங்களுடைய கட்சியை வளர்க்கிற ஒரு விடயத்தை அவர்கள் ஆரம்பித்திருக்கிற காரணத்தினாலே ஆஹ் நாங்கள் அதை வெண்மையாக எதிர்க்கிறோம் அவர்கள் பாவித்து அதே சட்ட கோட்பாட்டையே உபயோகித்து இதனை நிறுத்துவதற்கான முயற்சியை நாங்கள் எடுப்போம் ஆகையினாலே இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற வண்ணமாக இன்றைய அரச பொங்கல் விழாவிலே வேலையிலே நடைபெறுகிற ஜனாதிபதி கலந்து கொள்கிற விழாவிலே நாங்கள் கலந்து கொள்ளாமல் விடுகிறோம் என்பதையும் அவங்க மக்களுக்கு நான் அறிவிக்க விரும்புகிறேன் ஸ்ரீதரனை பொறுத்தவரையில இது ஒரு தடவை ஒரு இராணுவத்தினருக்கு வாக்களித்ததற்காக நாங்கள் இதனை சொல்லவில்லை எட்டு தடவைகள் மாறி மாறி அடுத்தடுத்து எல்லா சந்தர்ப்பங்களிலேயும் அரச பிரதிநிகளோடும் சேர்ந்து அஹ் வாக்களித்திருக்கிறார் முதல் தடவையாக அப்படியாக வாக்களித்த போது எங்களுடைய மத்திய செயற்குழுவிலே அதனை நாங்கள் கேள்விக்குட்படுத்திய கேள்வி கேட்டிருந்தோம் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினுடைய நிறைவேற்று படிப்பாளர் நியமனத்திலே அப்படியாக அவர் செய்திருந்தார் அதுக்கு அவர் சில வியாக்கியானங்களை கொடுத்தார் நான் பதில் சொல்ல இல்லை அதற்கு அந்த சுயாதீனம் இருக்கிறது என்றெல்லாம் சொன்னார் அதற்கு பிறகு ஒவ்வொரு தருணங்களிலே அரசாங்கத்தோடும் சேர்ந்து வாக்களித்திருக்கிறார் இதிலே முக்கியமாக நாங்கள் கருதுகிற இரண்டு விடயங்கள் ஒன்று ஒன்று இழப்பீட்டுக்கான அலுவலகம் நியமிக்கப்பட்ட போது ஐந்து பேர் அந்த அலுவலகத்தில் இருக்க வேண்டியவர்கள் ஒருவருடைய பதவிக்காலம் முடியவில்லை ஆகவே நியமிக்க இருந்தது அந்த ஒருவர் மேஜர் ஏற்கனவே ஒரு இருக்கிறார் அந்த அலுவலகத்திலே ராணுவத்திலேயோ அஹ் பாதுகாப்பு தரப்பில இருந்தோ ஒருவர்களுடைய இருக்கக்கூடாது என்றால் பாதுகாப்பு தரப்பினாலே ஆஹ் இழைக்கப்பட்ட ஆஹ் விளைவுகளுக்காகத்தான் அந்த இழப்பு இழப்பீடு கொடுக்கப்படுகிறது அப்ப அப்படியாக இருக்கிற போது அந்த நால்வரை தெரிவு செய்கிற போது பன்னிரண்டு பேர்ல இருந்து நாலு பேரை தெரிவு செய்கிற நேர்முக தேர்வு செய்கிற குழுவிலையும் அவர் இருந்தார் அரசியலமைப்பு குழுவில் மட்டும் இல்ல அரசியலமைப்பு பேரை வந்து நேர்முக தேர்வு செய்வதற்காக இன்னொரு நான்கோ ஐந்து பேரை கொண்ட ஒரு சிறிய குழுவை நியமித்திருந்தது அதுலயும் அதிலேயும் அவர் இருந்தார் அதிலே இருந்து அந்த நாலு பேர்ல இரண்டு பேர் பாதுகாப்பு பின்ன பின்புலத்தை கொண்டவர்கள் ஒருவர் கடற்பட தளபதியாக இருந்தவர் இன்னொருவர் பாதுகாப்பு அமைச்சருடைய மேலதிக செயலாளர் காணி சம்பந்தமான புரியலே எங்களுடைய காணி அபகரிப்புகளுக்கு மிகவும் முக்கியமான பங்கு வகித்த அந்த இருவரையும் அந்த நால்வரிலே இருவராக தெரிவு செய்திருந்தார் அந்த தெரிவுகளை அரசியலமைப்பு பேரவையும் அங்கீகரித்து ஜனாதிபதிக்கு அந்த பெயர்களை அனுப்பியிருந்தது அப்படியானால் ஐந்து பேர்ல மூன்று பேர் பாதுகாப்பு தெரிவிச்சது அரசியலமைப்பு பேரவையில வாக்களித்தது மட்டும் இல்ல அவர்களுக்கு மார்க்ஸ் போட்டு இன்டர்வியூல செலக்ட் பண்ணதும் லைவ் வேறொரா இதை நாங்கள் கேள்வி கேட்டபோது போது நான் அப்படி செய்யவில்லை நான் கடைசி கூட்டத்துக்கு போகையில் நான் இந்த இது இப்போ பதிவு செய்ததுனால சொன்னார் அவர் சொன்னதை வைத்து நாங்கள் கட்சியாக ஜனாதிபதிக்கு ஒரு கடிதம் அந்த இருவரையும் நீங்கள் நியமிக்க கூடாது இது மிக மோசமான செயல் என்று சொல்லி நாங்கள் கட்சியாக ஏகமனதாக அவர் இருக்கத்தக்கதாக ஒரு தீர்மானம் எடுத்து ஜனாதிபதி கடிதம் அவர்களை நியமித்து விட்டார் புறகங்களுக்கு தெரிய வருகிறது இவரும் இன்டர்வியூ பேனல் இருந்தார் இவரும் சேர்ந்து அந்த ரெண்டு பேரையும் அது மட்டும் இல்லாமல் அரசியலமைப்பு பேரவையில் இருந்த பேர்கள் ஜனாதிபதிக்கு அனுப்பப்பட்ட போதும் இவர் தன்னுடைய சமூகத்தை தெரிவித்திருக்கிறார் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் இருக்கிறார்கள் சிவில் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருந்தும் இவருடைய வாக்கினாலே அது நியமனம் தடவைகள் ஜனாதிபதியுடைய ஆதரவாக வாக்களித்தார் சிவில் சமூக சமூகிகள் மூன்று பேருமே எதிராக வாக்களித்தார்கள் எதிர்கட்சியைச் சேர்ந்த ரெண்டு பேரும் ஆனாலும் அது நிறைவேறவில்லை ஐந்து பேர் எதிராக வாக்களித்தார்கள் ஒரு ஒரு கோட்பாட்டின் நிமித்தமாக அப்படி இருக்கிற போது அரசாங்க பிரதிநிதிகளோடு சேர்ந்து இவர் வாக்களித்திருக்கிறார் இறுதியாக அந்த நான்கிலே இறுதியாகத்தான் ஒரு ராணுவத்தை சேர்ந்த ஒருவர் அதுக்கு மாதிரி சிநேகிதர் ஒருவர் அப்படியான சில முன்மொழிவுகளுக்கும் ஆதரவாக வாக்களித்திருக்கிறார் இதுல ராணுவத்தை சேர்ந்த ஓவார் ராஜசிங்க கேர்னல் நிலையில இருக்கிறவருக்கு சார்பாக வாக்களித்திருக்கிறார் ஐந்து நான்கு என்ற ரீதியிலே இந்த நான்கு முன்மொழிவுகளும் தோற்கடிக்கப்பட்டிருக்கின்றன ஆனால் ஆஹ் எதிர்கட்சியை பிரதித்துவப்படுத்துகிற உறுப்பினராக இருந்து கொண்டு அதாவது பிரதான எதிர்கட்சி தவிர்த்த மற்ற அனைத்து எதிர்க்கட்சிகளையும் பிரித்துவப்படுத்துகிற உறுப்பினராக இருந்து கொண்டு முற்று முழுதாக இந்த எட்டு தடவைகளும் அரசாங்கத்தினுடைய முன்மொழிகளுக்கு தலையசைத்து வாக்களிப்பது சம்பந்தமாக பாராளுமன்றத்திலே கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது சாமர சம்பத் தசநாயக என்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் லஞ்ச ஊழல் அணைக்குழு இவருக்கு எதிராக முறைப்பாடுகள் இருக்கிறது அதனை மொழி மறைப்பதற்காகத்தான் அரசாங்கத்தினுடைய பிரதிநிதிக்கு வரும் ஆரம்பத்திலே வாக்களித்திருக்கிறார் ஆஹ் என்றெல்லாம் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார் பாராளுமன்றத்திலே ஆகவே இந்த சூழ்நிலையிலே தமிழ் மக்கள் உடைய பிரதான கட்சியைச் சேர்ந்த ஒருவர் இந்த மற்ற பின்புலங்களை எல்லாம் ஒரு பக்கத்தில் வைத்திருந்தாலும் ராணுவ மயமாக்குதல் அதாவது இந்த சுயாதீன அணை குழுக்கள் ராணுவ மயமாக்கப்படுதலுக்கு ஆதரவாகவும் செயற்படுகிறார் என்கின்ற ஒரு பார்வையில் குற்றம் இருக்கிறது அவர் இன்னும் அதனை மறக்கவில்லை மாறாக கஜேந்திரகுமார் போனமெல்லாம் பயிரகமாக சொல்லியிருக்கிறார் அப்படி வாக்களித்ததாக இடத்துல ஒப்புக்கொண்டிருக்கிறார் அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் அதை திருத்த வேண்டும் என்றெல்லாம் கஜேந்திரகுமார் பதிலகமாக சொல்லியிருக்கிறார் திரு ஸ்ரீதரநாத பெட்டி எதுவும் சொல்லவில்லை இது எல்லாவற்றையும் ஆராய்ந்துதான் ஒரு சம்பவத்துக்காக நாங்கள் கேட்கவில்லை இது எல்லாவற்றையும் ஆராய்ந்துதான் உங்களையும் சங்கடத்துக்கு உட்படுத்தாமல் எங்களுடைய கட்சியையும் சங்கடத்துக்கு உட்படுத்தாமல் அதிலிருந்து நீங்கள் விலகி இருப்பது நல்லது சொல்லியிருக்கோம்